Pavoorchatram த்தில் கேரளா ஸ்டைலில் சூப்பரான ஃப்ரண்ட் எலிவேஷனோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பாருங்கள், கேரளா ஸ்டைலில் சிட் அவுட்டோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் அஞ்சரை சென்ட் லேண்ட் ஏரியா, ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது சதுரடியில் நாலு பெட்ரூமு, ரெண்டு ஹால், ஒரு Kitchen, ரெண்டு சிட் அவுட்டோட இந்த வீடு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்க்குறது ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஆர்கிடெக்ட் டிசைனே தோற்றுரும் அந்த மாதிரி அண்ணனோட கைவண்ணத்திலே பண்ண டிசைன். பெயிண்டிங்கும் ஏசியன் பெயிண்ட்ஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே ஒரு சிட் அவுட் இருக்குது. பக்கத்தில் ஒரு பார்க்கிங் ஏரியா பதினொன்றுக்கு பதினேழுங்கிற சைஸில் அதிலே கார்டனிங் ஏரியாவும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மரங்கள் செடிகள் எதுவும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதிலே பின்னாடி ஒரு பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மோட்டார் ரூமும் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக நடந்து வர்றதுக்கு காம்பவுண்ட் இருக்குது. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் சூப்பராக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே பெயிண்டிங்கும் ரொம்ப தெளிவாக நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஏசியன் பெயிண்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு தேவையான மெட்டீரியல் யூஸ் பண்ணது எல்லாமே நல்லா ஹை குவாலிட்டி மெட்டீரியல். சேல்ஸுக்காக கட்டின வீடு மாதிரி இல்லை, சொந்தமாக அவங்களே சொந்தமாக கட்டின வீடு மாதிரியே கட்டியிருக்காரு. வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட ஃபினிஷிங்கை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அந்த அளவுக்கு ஒரு தெளிவான நேர்த்தியான வேலையினால் இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த பக்கமும் செடி வைக்கிறதுக்கு ஒரு சின்ன ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சின்ன சின்ன செடிகள் வச்சுக்கலாம். ஸோ வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை நீங்கள் சொந்தமாக்கிக்கிடலாம். இந்த வீடு நம்ம Pavoorchatram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. East ஃபேஸிங்கில் தலைவாசல் வச்சு இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்குள்ளே மூணு படி வச்சு ஏறி போகிற மாதிரி இந்த வீடு வாஸ்துபடி பார்த்து பார்த்து கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சிட் அவுட்டோட சைஸ் ஆறுக்கு பதினாறுங்கிற சைஸில் இருக்குது. ஸோ வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா வெளியில் உட்காந்து கூட பேசிக்கலாம். நம்மளும் காலையில் ஈவினிங் டைமில் ரிலாக்ஸாக இந்த இடத்துல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். வீட்டோட மெயின் டோர் டீ குட்டலான கதவு. இந்த வீட்டில் எல்லா ரூமோட கதவுமே தேக்கு மரத்திலான கதவுல அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்சதுமே ஹால், ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பதினேழுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. Kitchen மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ்க்கு ஆர்ச் மாதிரி ஒரு டிசைன் பண்ணி அதை சூப்பராக பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஒவ்வொரு வேலையுமே பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க. சொந்தமாக கட்டின வீடு மாதிரியே இந்த வீட்டை சேல்ஸுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாமே கிரானைட் ஒர்க் தான் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஏஷியன் பெயிண்ட்ஸ், ஸ்டோரேஜுக்காக கபோர்டு செல்ஃப் எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணிக்கலாம். வீட்டில் எல்லா ரூமுக்குமே கதவுகள் எல்லாமே தேக்கு மரத்திலான கதவு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கும்போது தெரியும், ரெடிமேட் டோர் கிடையாது, எல்லாமே தேக்கு மரத்திலான கதவு. வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்திருக்கும். பாத்ரூம் வேர்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
கிரவுண்ட் ஃப்ளோரில் அடுத்த பெட்ரூம் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக நிறைய கபோர்டு இருக்குது. இதில் நம்ம கபோர்டு ஒர்க் பண்ணோம்னா சூப்பராக இருக்கும். இதில் ஒரு ஸ்டோரேஜுக்காக மேலே பாத்ரூமுக்கு மேலே ஒரு பிளேஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தேவையில்லாத திங்ஸ் எல்லாமே உள்ளே வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். வித் அட்டாச் பாத்ரூமோட இந்த பெட்ரூம் வந்துடும். வெஸ்டர்ன் சைடில் இந்த அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்து வீட்டோட டைனிங் ஏரியா. இந்த டைனிங் ஏரியாலேயே உங்களுக்கு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ஒரு டேப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் யூனிட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இன்வெர்டர் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதில் பூஜை ரூம் வச்சுக்கலாம். பூஜை ரூம் வச்சுக்கிறதுக்கு ஸ்பேஸ் இல்லைன்னு தேவை கவலைப்பட வேண்டாம். நம்ம இதில் சிம்பிளாக கபோர்ட் ஒர்க் பண்ணி பூஜை ரூம் வச்சுக்கலாம். மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் நம்ம டைனிங் ஏரியாவில் இருக்குது. அடுத்து வீட்டோட கிச்சன் கிரவுண்ட் ஃப்ளோரில் தென்கிழக்கு திசையில் கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனில் ஸ்டோரேஜுக்காக நிறைய கபோர்டு இருக்குது, செல்ஃப் இருக்குது. கிச்சனில் பின்னாடி ஒரு வாசல் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வாசல் சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. வீட்டுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே நல்ல ரிச்சான ஹை குவாலிட்டி மெட்டீரியல். வீட்டை வந்து பார்க்க உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபோனில் பார்க்கும்போது எந்த கிளாரிட்டியுமே இருக்காது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது எல்லாமே நேரில் அப்படியே காட்டுறது. மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் வீட்டுக்குள்ளே இருக்குது. ஸ்டேர் கேஸில் சைடில் பிடி கைப்பிடி எல்லாமே எஸ்எஸ்ல பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணியிருக்க கிரானைட் எல்லாமே மேட் ஃபினிஷில் உள்ள கிரானைட் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க.
இந்த வீட்டோட ரேட் தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு Negotiable, பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம். East ஃபேஸிங் பிளாட்டில் East ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு சதுரடியில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. வீடு வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடு பிடிக்கும். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
மாடியில் உள்ள ஹால் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் இந்த ஹால் மாடியிலே ஒரு ஹால் இருக்குது. பெரிய ஸ்பேசியஸான ஹால். இங்கே ஒரு பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு ரொம்ப சூட்டஃபுல்லாக இருக்கும். மாடியில் இந்த பக்கம் வெளியில் ஒரு ஓப்பன் பிளேஸ் ஏரியாவுக்கு போகிறதுக்கும், இந்த பக்கம் ஒரு சிட் அவுட்டுக்கு போகிறதுக்கு, இந்த பக்கம் ஒரு பெட்ரூம், இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. அது ஒரு ஓப்பன் பிளேஸ் ஏரியா.
இந்த வீட்டோட மாடியில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ஒரு பெரிய ஹால் இருக்குது, ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸ். அடுத்து ஹால்லே ஒரு சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கேரளா ஸ்டைலில் சிட் அவுட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சிட் அவுட்டோட சைஸ் ஆறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. சைடில் ரெண்டு பில்லர் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குது வீட்டை பார்க்குறதுக்கு. நம்ம Pavoorchatram டு கடையம் ரோட்டில் மெயின் ஏரியாலே வந்துடும். பாவூர் சத்திரத்தில் ரொம்ப மெயினான இடத்துல இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ரேட் தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் ரூபாய். ரேட்டும் Negotiable, பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வாங்கி தரோம். இந்த பெட்ரூமோட சைஸ் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டடி ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மாஸ்டர் பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு Tenkasi மாவட்டம் Pavoorchatram த்தில் இருக்குது. Pavoorchatram பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல ரேட்டுக்கு இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடு நம்ம Tenkasi மாவட்டம் Pavoorchatram பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்குது. ஜஸ்ட் இரநூறு மீட்டர் தூரத்தில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு.